Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது UCO Bank. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, technical and momentum neutral இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ப்ரைஸும் ரெக்கமெண்ட் பண்ணலை. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. ஆனால் பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இது தவிர்க்க முடியாத சூழல். பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. புக் வேல்யூ பிரகாரம், புக் வேல்யூ தியரி பிரகாரம் இவன் வந்து அஞ்சுன்னு நம்ம எடுத்தோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய புக் வேல்யூலேருந்து அஞ்சால மல்டிபிள் பண்ணோம்னா நூறுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவன் ரெண்டு வரைக்கும் வந்திருக்கிறான். அதுக்கு மேலே போனால் நூறு. அடுத்த வருஷத்துக்கு வந்து புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அதையும் நம்ம மல்டிபிள் பண்ணிக்கணும். இங்கே நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது beta one year last year பார்த்தோம்னாக்கா பீட்டா வந்து ஒன்று புள்ளி அறுபத்தி நாலுன்னு வந்திருக்கு. NIFTY வேலாட்டிலிட்டியை காட்டிலும் ஹையாக போய்கிட்டு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவனுடைய ஆனுவல் ரிசல்ட்டில் இருக்கக்கூடிய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ என்ன பண்ணியிருக்கு? எண்பத்தெட்டு பர்சன்ட் நெட் கேஷ் ஃப்ளோ குறைஞ்சிருக்கு. மைனஸில் போகல, குறைஞ்சிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது எடுத்திருந்தவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் இரநூத்தி எழுபத்தி ஏழு எடுத்துட்டு இருக்கிறான். இப்போ நம்ம அக்சஸ் பண்ணிட்டு இருக்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட அறுபத்தாறு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. நெகட்டிவ்ல இல்லை, பாசிட்டிவாக தான் இருக்குது. ஆனால் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது அறுபத்தாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. சரி, இது ஷேர் ஹோல்டிங் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கான்னா ஷேர் ஹோல்டிங் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவன்யூ மிக்ஸ் பார்த்துருவோம். ரெவன்யூ மிக்ஸை நம்ம ஆனுவலைஸ்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ட்ரெஸரியிலிருந்து வரக்கூடிய ஆப்ரேஷன் தான் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனாக இருக்குது. அப்போ கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டி முப்பத்தி ஆறு பர்சன்ட் கிட்டக்க இருக்குன்னு அறுபத்தாறு பர்சன்ட் இருக்குது ரெவன்யூக்கு வருது. ஆனால் ப்ராஃபிட் போர்ஷனுங்கிறது ட்ரெஷரியிலேருந்து அவங்களுக்கு மேஜராக கிடைக்குது. நம்ம எதிர்பார்ப்பை வந்து கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்தால் ரெவென்யூவும் கிடைக்கணும், ப்ராஃபிட்டும் கிடைக்கணும். அப்போ தான் அந்த பேங்க் வந்து ஒரு வளர்ச்சியான கட்டத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இல்லைன்னா இப்போ ஸ்டாக்னேட் ஆகிக்கிட்டு இருக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ரொம்ப குரூஷியலாக நம்ம யோசிக்கணும். அதனால இவங்ககிட்ட வந்து அதிரி புதிரியாக பெருசாக மார்க்கெட்டில் மிச்ச ஷேர்லாம் ஏறுற மாதிரி, சில ஷேர்லாம் ஏறுற மாதிரி அதிரி புதிரியாக மேலே ஏறுவானான்னா ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் சொல்ல முடியாது, மார்க்கெட்டர்ஸோடைய மூடு சென்டிமெண்ட் எப்படி இருக்கோ ஏற்றணும்னு நினச்சா அவன் ஏற்றிட்டு இருப்பான். ஆனால் ஃபண்டமெண்டலாக நமக்கு இதான் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எட்டு பாயிண்ட் எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவன்யூ இருபத்தி நாலு பர்சன்ட் ஏறி இருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா பதினெட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு இருக்குது. எபிட் மார்ஜின் பத்தொம்பது புள்ளி முப்பத்தி நாலு இருக்குது. நெட் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் ஏழு புள்ளி ஐம்பத்தாறு இருக்குது. நெட் ப்ராஃபிட்டை விட்டுட்டு நம்ம எபிட் அண்ட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்குது. ஆனால் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டோடைய மா மார்ஜின் பத்தாது, கூட எடுக்கணும். எபிட்டுக்கு ஓகே, ஆனால் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டுக்கு இன்னும் கொஞ்சம் கூட எடுக்கணும்.
இப்போ இவனுடைய இபிஎஸ் லெவல் பார்த்தோம்னா நூற்றி நாற்பதுங்கிறது அந்த ஆனுவல் ரிசல்ட், சாரி ஒன்று புள்ளி நாற்பதுங்கிறது ஆனுவல் ரிசல்ட்டில் இருக்குது. இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது பத்து பைசா கம்மி. சரி, குவார்டர்லியில் தான் என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறான், அடுத்த வருஷத்துக்கு பூஸ்ட் ஆகுமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஐம்பது புள்ளி நா நாலு percent year on year compare பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர்ங்கிறது நம்ம கம்பேர் பண்ணியிருக்கிறோம். லேட்டஸ்ட் குவார்டர் வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஐம்பது புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவன்யூ இருபது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய லெவல் ஐம்பது பைசாங்கிற லெவலில் இருக்கு. இதில் நம்ம பார்த்தோம்னாக்கா மூணு குவார்டரா வந்து ஐம்பது பைசா லெவல்லையே ஸ்டாண்டர்டைஸ் ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறான். ஆனால் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இன்க்ரீஸ் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கு. இது ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த மூணு குவார்ட்டருக்கு முன்னாடி வந்து ஐம்பது பைசாக்கு கம்மியாக எடுத்திருக்கிறான். நான் நாற்பது பைசா, முப்பது பைசா, இருபது பைசான்னு எடுத்திருக்கிறான். அதனால இபிஎஸ் உடைய ட்ரெண்ட் லெவல் வந்து பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ஆர்டரில் போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருடைய டிசம்பருடைய ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் மார்ச்சோட குவார்டருக்கு இந்த புள்ளி நாற்பது, அதாவது நாற்பது பைசா கம்மியாயிரும். இவன் சப்போஸ் ஐம்பதுன்னு எடுத்தான்னா ரெண்டுங்கிறது ஸ்டாக் ஸ்டாண்டர்டைஸ் ஆகும். இப்போ ஒன்று புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இப்போ புள்ளி அஞ்சு இன்னொரு ஐம்பது பைசா இபிஎஸ் எடுத்தான்னா ரெண்டுங்கிறது ஸ்டாண்டர்டைஸ் ஆகும். அப்போ இந்த இடத்துல இபிஎஸோட டிடிஎம்மோட இன்க்ரிமெண்டல் லெவல் கம்மியாயிரும். அப்போ கம்மியாக ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து சப்சிக்வெண்ட்டாக கொஞ்சம் அது இறங்குறதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்குன்னா இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பாயிண்ட் ஃபைவ் எடுத்தான்னா கூட பத்து பைசா அட்வான்டேஜ் இருக்குது. அதனால அதுக்காகவாவது ஒரு ஒரு ஸ்டெப் அப் மேலே போகலாம். ஆனால் பாயிண்ட் ஃபைவ் கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது கீழே கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த த்ரெட்டு நமக்கு இருக்குது. அதனால என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் குவார்டர்லி ரிசல்ட்டில் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே வருங்கிற நம்பிக்கை இருந்தால் நம்ம என்ட்ரி எடுக்கணும். இப்போ இவனோட எம்எஃப் ஹோல்டிங்கில் எந்த சேஞ்சஸும் இல்லை. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்மளுக்கு எக்ஸல் ஃபார்மேட்டில் ஃபேர் ப்ரைஸுங்கிறது இருபத்தி ரெண்டு ரூபா எழுபது பைசா கிடைக்குது. இப்போ இவன் கரண்ட் ப்ரைஸ் நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் நெக்ஸ்ட் இந்த இதுக்கு வந்து இந்த ஆனுவல் இயருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா கூட ஆவரேஜ் டிடிஎம் நமக்கு கிடைக்கிறது ரெண்டுன்னு கிடைக்குது. இப்போ இந்த ரெண்டுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ரெண்டுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஆறு ரூபாலேருந்து நா ஐம்பத்தி நாலு ரூபா வரைக்கும் ஒரு ரேஞ்ச் இருக்குது. இந்த ஐம்பத்தி நாலு உடச்சு போனோம் அப்படின்னு சொன்னாக்க நாற்பது அறுபத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் பிளாஸ்ட் தியரியில் சென்டிமெண்டலில் மேலே ஏற்றுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வாட்டி ஏற்றிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு கூட ஒரு எல்லை உண்டு, இருபத்தி இரநூத்தி பதினேழு ரூபா. ஆனால் இதை இப்போ பிளாஸ்ட் தியரி இப்போதைக்கு இதுக்கு ஒர்க் ஆகாது. ஏன்னா பெர்ஃபார்மன்சஸ் வந்து அதிரி புதிரியாக ஏறுங்கிற நம்பிக்கை வரும்போது தான் வரும். ஆனால் இப்போதைக்கு பிளாஸ்ட் தியரி ஒர்க் ஆகாது. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இதுலேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்டில் அசம்பிள் பண்ணிட்டோம். பிரேக் பாயிண்டோடைய ரீஜன் நாற்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி எட்டு, நாற்பத்தாறு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி எட்டு. இப்போ இவன் அறுபத்தி எட்டுக்கு ஆல்ரெடி வந்திருக்கிறான். எப்போ பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துட்டு இப்போ கரெக்டிவ் ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கிறான்.
இப்போ இவன் திருப்பி அறுபத்தி எட்டை உடைக்கும் போது நமக்கு வந்து எண்பத்தி ரெண்டில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதை அதை உடச்சி மேலே போயிட்டான் அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் ஜோன் வந்து தொண்ணூற்றி ஏழுலேருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு, இதோட மிட் பாயிண்ட்டு நூற்றி பதினாலு, தொண்ணூற்றி ஏழு, நூற்றி பதினாலு, நூற்றி முப்பத்தி ரெண்டு. சப்போஸ் இவன் மேலே ஏறாமல் மிட் பாயிண்ட் இந்த கீழே இருக்கக்கூடிய டவுன் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான முப்பத்தி எட்டை கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இங்கே இருக்கக்கூடிய சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது முப்பது ரூபா இரு முப்பது இருபத்தி முப்பது ரூபாலேருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் இருக்குது. எஸ் ஒன் முப்பது ரூபாலேருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் இருக்குது. முப்பது இருபத்தி நாலு பதினெட்டு, இருபத்தி நாலு வந்து இந்த ஜோனோட மிட் பாயிண்ட். அப்போ நமக்கு இவன் வந்து கீழே இறங்க போகிறானாங்கிறது குவார்டர்லி ரிசல்ட்டு பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே எடுக்கும், பாயிண்ட் ஃபைவோ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலேயோ எடுக்கும்போது தான் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு கீழே எடுத்தான் அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் பாயிண்ட் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுதான் நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸோட ரேஞ்சு. ப்ரைஸை ரீகால் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இப்போ அவன் வந்து பிரேக் பாயிண்ட்டுங்கிற ஜோன் வந்து நாற்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி எட்டு, நாற்பத்தாறு, ஐம்பத்தேழு, அறுபத்தி எட்டு, ஐம்பத்தேழுங்கிறது மிட் பாயிண்ட்டு. இதுக்கு மேலே இவன் அப் ட்ரெண்ட், அது புல்லிஷ் ட்ரெண்ட் மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் மிட் பாயிண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எண்பத்தி ரெண்டு ரூபா இருக்குது. அதை உடச்சி மேலே போகும்போது ஆர் ஒன் ஜோன் தொண்ணூற்றி ஏழுலேருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு, இதோட மிட் பாயிண்ட் நூற்றி பதினாலு, தொண்ணூற்றி ஏழு, நூற்றி பதினாலு, நூற்றி முப்பத்தி ரெண்டு. சப்போஸ் அவன் கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு வந்து சப்போர்ட் ஒன்றுக்கும் பிரேக் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் முப்பத்தி எட்டு, அவன் இங்கே சப்போர்ட் எடுக்கணும். அப்படி எடுக்காமல் கீழே உடச்சி போகிறான்னா சப்போர்ட் ஒன்னோடைய ஜோன் ரேஞ்சு முப்பது ரூபாலேருந்து பதினெட்டு, பதினெட்டு ரூபா. அப்போ இதுக்கு மிட் பாயிண்ட் இருபத்தி நாலு ரூபா, முப்பது, இருபத்தி நாலு, பதினெட்டு. ஆனால் இவன் வந்து பாசிட்டிவாக ரிசல்ட் கொடுத்துட்டான், ஐம்பதுக்கு பாயிண்ட் ஐம்பது ஐம்பது பைசாக்கு மேலே கொடுத்துட்டான்னா இது கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்த அடுத்த குவார்ட்டர்லேயே ஐம்பது பைசாக்கு மேலே கொடுத்தான்னாக்க இவன் தொண்ணூற்றி ஏழுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ப்ரீவியஸ் பிஹேவியர் என்ன பண்ணியிருக்கிறான், மிட் பாயிண்ட்டை உடைக்கிறான். உடைச்ச உடனே நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் டாப் லேயர் வரைக்கும் போயிட்டு திருப்பி அவன் வந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறான். இதே மாதிரியே பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்சஸ் இபிஎஸ்ல கொடுத்தா அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பண்ணி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி மிட் பாயிண்டான எண்பத்தி ரெண்டுலையோ இல்லாட்டி அறுபத்தி எட்டுலையோ கரெக்ஷன் எடுக்கலாம். இதுக்கான ஸ்கோப் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பெர்ஃபார்மன்ஸை சப்சிக்வெண்ட்டாக ரெண்டு மூணு குவார்டராவது இவன் மேலே ஏறணும், பிரேக் பாயிண்ட் பிரேக் அவுட் கொடுத்து இபிஎஸ்ல பாயிண்ட் ஃபைவ்ங்கிற பிரேக் அவுட்டை கொடுத்து மேலே ஏறணுங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.